Why do people have not chosen this goodness? ஜனங்க வந்து இதை தெரிந்து கொள்ளணுமே, தங்கள் கர்த்தர் என்று அவரை தெரிந்து கொண்டார்கள், கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை ஏன் தெரிந்து கொள்ளல அப்படின்ற ஒரு கேள்வி வரும்போது ஆண்டவர் எனக்கு ஒரு வசனத்தை தான் காண்பித்தார். சங்கீத புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்து பத்தொன்பதாம் வசனம். சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து பத்தொன்பது. ஆதி முதலாய் வீற்றிருக்கிற தேவன் கேட்டு அவர்களுக்கு பதிலளிப்பார். அவர்களுக்கு மாறுதல் நேரிடாததினால் அவர்கள் தேவனுக்கு பயப்படாமற் போகிறார்கள். எதுக்கு மனுஷன் தேவனுக்கு பயப்படாம இருக்கிறான்? சபைக்குள் வெளியில இருக்கிறவன விடுங்க, சபைக்குள் வருகிற மனுஷன் எத்தனை பிரசங்கங்களை கேட்டு, எத்தனை முறை வேதத்தை வாசித்து, அவனே முழங்கால் படிட்டு ஜெபமெல்லாம் பண்றவர்கள் கூட ஏதாவது ஒரு வார்த்தையினால் ஆண்டவர் பேசிட்டே இருப்பார். இதுல உனக்கு மாற்றம் வேண்டும் என்று பேசிக் கொண்டிருப்பார். ஆனால் அவர்களோ அந்த வார்த்தையை அலட்சியம் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அவர்களுக்கு மாறுதல் நேரிடாததினால். ஆண்டவர் ஒரு வார்த்தையை பேசுறாரு, அந்த வார்த்தைக்கு நீ கீழ்ப்படியலைன்னா இந்த சாயந்தரமே உனக்கு ஒரு காரியம் நடந்தது அப்படின்னு சொன்னா உனக்கு பயம் வரும். எத்தனையோ பேர் நான் அப்படி பார்த்திருக்கேன். ஒரு சின்ன காரியம் நடக்கும்போது அது வந்து பாத்தீங்கன்னா சாதாரண நடந்திருக்கலாம், ஆனா ஓ கர்த்தர் கீழ்ப்படி அதெல்லாம் நடந்தது அப்படி என்று சொல்லி பாத்தீங்கன்னா நடுங்குகிறவர்கள். ஏன்னா புரிந்து கொள்ளல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சரியான பிறகு திரும்பவும் தன்னுடைய சொந்த வழியில ஓடுகிறதான ஜனங்கள். அது கர்த்தருக்கு பயப்படுற பயம் அல்ல. அப்ப மாறுதல்கள் நேரிட்டா மனுஷன் கர்த்தருக்கு பயப்படுவான். அடி உடனே விழுந்தா மனுஷன் கர்த்தருக்கு பயப்படுவான். ஆனால் வேதவசனம் சொல்லுது, அவர்களுக்கு மாறுதல்கள் நேரிடாததினால் ஆண்டவர் ஒரு நாள் பதிலளிப்பார். வசனம் சொல்லுது, ஆதி முதலாய் வீற்றிருக்கிற தேவன் கேட்டு அவர்களுக்கு பதிலளிப்பார். ஆனா இப்ப பிரசன்ட் சுச்சுவேஷன் எப்படியாய் காணப்படுது? அவர்களுக்கு மாறிடல் மாறுதல்கள் நேரிடாததினால் அவர்கள் தேவனுக்கு பயப்படாமல் போகிறார்கள். ஏன்? உங்களுக்கு ஒருவேளை தெய்வ பயம் இல்லை அப்படின்னா நீங்க சிந்திச்சு கொள்ளுங்க, எனக்கு மாறுதல்கள் நேரிடவில்லை, அப்படியே நல்லா இருக்குது, குவைட்டா போயிட்டு இருக்கு, வேலை நல்லா போயிட்டு இருக்கு, குடும்பம் நல்லா போயிட்டு இருக்கு, ஹெல்த் நல்லா போயிட்டு இருக்கு, அப்படியே தான் ஓடிட்டு இருக்கேன் பாரு அப்படின்னு நீங்க நினைப்பீர்கள் என்று சொன்னால் இந்த வசனம் உங்களை நோக்கி கடந்து வருகிறது. வெளியில இருக்க மனுஷனுக்கு உனக்கு என்ன வித்தியாசம்? அவர்களுக்கு மாறுதல் மாறுதல்கள் நேரிடாதபடினால அவர்கள் தேவனுக்கு பயப்படாம இருக்கிறாங்க. ஆனா உனக்கு தெரியணும், ஆண்டவர் காக்கிறார். அதுதான் மேலே ஆண்டவருடைய வார்த்தையை வாசித்தோம். அவர்களை எப்படியாக தற்காக்கிற தேவனா, முன்மாறியும் பின்மாறியும் கொடுத்து அவர்களை செழுமையாய் வைத்து அவருடைய ஜெபங்களை கேட்டு அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை தற்காக்கிற தெய்வத்துக்கு என்ன எதிர்பார்க்கிற? கர்த்தருக்கு பயந்திருப்போம் அப்படின்றதான எண்ணம் அவர்களுக்குள்ள இல்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப சபைக்குள் வருகிற கர்த்தரை அறிந்து கொண்டதான நம்மிடத்திலே ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியம், மாறுதல்கள் நேரிட்டால் ஆண்டவருக்கு பயப்படுவேன் என்று அல்ல. மாறுதல்கள் நேரிடாது இருக்கிறது காரணம் கர்த்தருடைய கிருபை. அவர் உன்னை அவ்வண்ணமாய் நேசிக்கிறபடினாலே அவர் நீ எப்படிதான் ஓடினாலும் உன்னை காத்து கொண்டு வருகிறார். ஆனால் அதற்கும் ஒரு முடிவு உண்டு என்பதை அறிந்து கொள்ளுங்க. அப்ப அவர்கள் தேவனுக்கு பயப்படாம போகிறதுக்கு ஒரு காரணம், உடனே உடனே காரியங்கள் தண்டனைகள் கிடைக்காத படியினாலே.